ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 227. ஓம் கர்த்த அகர்த்த அந்யதா கர்த்தரே நமக. செயல் புரிபவராகவும் இருந்தும் செயல் புரியாதவராகவும் வேறு விதமாக செயல்படுபவராகவும் இருப்பவருக்கு நமஸ்காரம். பகவத்கீதை 4வது அத்தியாயத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார், கர்மண்ய கர்மயே பச்சேத் கர்மணி சா கர்மயே சா புத்திமான் மனுஷ்யேஷு சா யுக்த கிருத்சன கர்ம கிருத். அதாவது செயலிலே செயலின்மையையும் செயலின்மையிலே செயலையும் காண்பவன் ஞானியாகிறான். அவன் எல்லா செயல்களை புரிந்தும் யோக நிலையிலே இருப்பவன் ஆகிறான். பின்னால் கண்ணன் அர்ஜுனனிடம் சொல்கிறார், செயலாற்றுவதற்கு உனக்கு உரிமை, அதாவது அதிகாரம் உள்ளதே அல்லாது அந்த செயலின் பலன் மீது ஒருபோதும் இல்லை என்று. அப்படி பலன் மீது எல்லளவும் நாட்டமின்றி செய்பவன் இறைவனே என்ற எண்ணத்துடனேயே செய்யும்போது செய்தும் செய்யாதவனாகிறான். அப்படி செய்யும்போது சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு ஆற்றிய செயலையே மாற்றி அமைத்துவிடக்கூடியவராகவும் ஆகிறார் அந்த தேர்ந்த ஞானி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.